எந்த ஒரு விஷயமே அடுத்தவங்க சொல்லும் போது அது பெருசாக தெரியாது. ஆனால் அந்த விஷயத்த நம்மளே அனுபவிக்கும் போது தான் அது தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ரொம்ப சர்ச் பண்ணேன். ஒரு தேர்ட்டி லேக்ஸுக்கு ஒரு வீடும் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம பட்ஜெட்டுக்கு சின்ன வீடாக இருந்தாலும் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, இதை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு இனிஷியல் அமௌண்ட் கேட்டாங்க. உடனே இனிஷியல் அமௌண்ட்னா கொஞ்சம் கஷ்டம். பேங்க்கில் லோனுக்குலாம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஒன் வீக்கில் ஒரு இனிஷியல் அமௌண்ட் பே பண்ணணும்னு சொன்னதுனால நமக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க ஃபினான்ஷியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு நம்ம நெக்ஸ்ட் வீக் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஒரு டூ டேஸ் இருக்கும். டூ டேஸ் கழிச்சு வீட்டோட ஓனர் கால் பண்ணி, இல்லை இந்த வீட்டை என்னோட பையன் விற்க வேணான்னு சொல்லிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைங்கய்யா, நாங்கள் பேங்க்கில் லோனுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், இனிஷியல் அமௌண்ட்டும் ரெடி பண்ணிட்டோம், நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லைம்மா என் பையன் விற்க வேணாம்னு சொல்கிறான், நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டார். இதுக்கப்புறம் அவர்கிட்ட நம்ம அடித்து அந்த வீட்டை பிடுங்க முடியும், நம்ம வந்து வீடு வாங்க போகிறோன்னு ஒரு கனவோடு இருந்தோம். டக்குன்னு அது இல்லைன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, நம்ம வேறு ஏதாவது வீடு பார்த்து சர்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். கரெக்டாக ஒரு ஒன் மந்த் இருக்கும். அதே வீட்டை வந்து புதுசாக பெயிண்ட் அடித்து சீரியல் லைட்லாம் போட்டு அந்த வீட்டுக்கு யாரோ கூடி வர மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் இல்லையா, இந்த வீடு யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி லைட்டாக சர்ச் பண்ணும்போது நான் யார்கிட்ட இனிஷியல் அமௌண்ட் வாங்குறதுக்காக போய் நின்னனோ அவர் தான் இந்த வீட்டை வாங்கியிருந்தார்.
அப்புறம் தான் தெரிஞ்சுது, பணம் கிடைக்க போகுது, நம்ம வீடு வாங்க போகிறோம் அப்படின்ற குஷியில் எந்த வீடு எங்கே இருக்குது, யார் ஓனருன்ற எல்லா டீட்டெயிலும் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்றது.
அப்போ தான் தெரிஞ்சுது, சொந்தக்காரங்களை நம்பக்கூடாது நம்பக்கூடாதுன்னு சுற்றி இருக்கவங்களாம் சொல்லும்போது கேட்டேன்னா நான் பட்ட பிறகு தான் தெரிஞ்சுது, ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொன்னால் அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் நம்மளே முடிக்கணும் அப்படின்ற தெளிவும் அப்போ தான் கிடைச்சிது.